நோன்பு பிடிப்பதில் மூன்று பதவிகள் இருக்கின்றன. முதலாவது அவாம்கள் பிடிக்கிற நோன்பு. உண்ணாமலும் குடிக்காமலும் ஜிமாவு செய்யாமலும் வயிற்றையும் ஃபர்ஜையும் பேணிக் கொள்ளுதல். இரண்டாம் பதவி கண், செவி, நாவு, கை, கால் முதலிய சரீரத்தில் உள்ள உறுப்புகளெல்லாம் பாவம் செய்யாது காப்பாற்றிக் கொள்ளுதல். மூன்றாம் பதவி துனியாவுடைய எண்ணங்கள் சகலதையும் நீக்கி ஹக்கு தஆலாவின் சிந்தையிலே மனத்தை தரிபடுத்திக் கொண்டிருக்கிறது. இது பெரியோர்களுடைய நோன்பாயிருக்கும். கண்ணை பேணுவதும் பார்வை தீதானவைகளில் செல்லாமலும் அல்லாஹு தஆலாவை மறக்கச் செய்யும் பொருள்கள் யாவையும் விட்டு பேணிக் கொள்ளுதலுமாயிருக்கும். நாவை பேணுவது வீண் பேச்சு, கோல், அவதூறு, தூஷணம் முதலியவைகளை விட்டும் நாவை காப்பாற்றிக் கொள்ளுதல். இதுபோல ஒவ்வொரு உறுப்புகளை கொண்டும் செய்யப்படுகிற பாவங்களை விட்டு அந்த உறுப்புகளை சலாமத்தாக்கி கொள்ளுதல். நோன்பென்பது ஹலாலான தீனை நிறுத்தி மற்ற உறுப்புகளால் ஹராமான பாவங்களை செய்வதல்ல. இமாம் கஸ்ஸாலி ரஹிமகுல்லாஹு தீனை மட்டும் தின்னாது மற்ற பாவங்களை செய்வதற்கு ஒரு மாளிகையை கட்டி ஒரு பட்டணத்தை அடைப்பது போலென்று உவமை சொல்லியிருக்கிறார்கள். ரமலான் மாதம் இபாதத்துக்குரிய மாதம். நோன்பு பிடிக்கிறது இபாதத்துக்கு உதவியாயிருப்பதற்கு. சரீர இச்சைகள் ஒடுங்கவும் இச்சைகள் ஒன்றுமில்லாத மலாயிக்கத்துகளின் பதவியிலாகி அல்லாஹு தஆலாவின் திக்ரிலும் ஃபிக்ரிலும் தஸ்பீகிலும் தரிபடுவதற்கே நோன்பு பிடிக்கிறது. இதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ பெயர்கள் நோன்பு பிடிக்கிறார்கள். அவர்கள் நோன்பல்ல, அவர்கள் பசியும் தாகமுமாயிருப்பவர்களாயிருக்கும். அதாவது அவர்கள் ஹராமானவைகளை செய்து நோன்பை முறித்து விடுகிறார்கள். ஹலாலான தீனை தின்பதை நிறுத்தி மனிதரின் சதையை தின்கிறார்கள். அவதூறு சொல்வது மனிதரின் சதையை தின்பதாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்விதம் பேணி நோன்பு பிடிக்க வேண்டும். இது அஸ்ராருல் ஆலம் எனும் நூலில் 44வது பக்கத்தில் இருந்து. அஸ்ராருல் ஆலம் எனும் நூல் முகம்மது காசிம் சித்தி லெப்பை அவர்களால் 1897இல் வெளியிடப்பட்டது.